அடுத்ததா சார், ரெண்டாயிரத்தி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி சார்?
இந்த ஒரு இரண்டு மூன்று வருடமாக ஒருவர் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னா, முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் சில ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம் சில சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், வம் சின்ன சின்ன வம்பு வழக்குகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், ஆஹ் எதிரிகளால பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சந்திச்சிருப்பாங்க.
ஓகே.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாதகமாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா ஒரு இரண்டரை வருடத்துக்கு முன்னாடி ஏழரை சனியால பாதிக்கப்பட்டு ஒரு இரண்டரை வருடமாக ஏழரை சனி விலகி ஒரு நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள் எல்லாமே அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஜாதகப்படி சாதகமான தசா புத்திகள் இருந்தா அற்புதமாகவே இருந்திருக்கும்னு சொல்லலாம். யாருக்கு இந்த ஆஹ் ஆறாம் அதி ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி தசா புத்திகள் நடந்து அவங்களுக்கு வந்து நீங்க ஏழரை சனி விலகி இருந்தாலும் பெரிய அளவு மாற்றம் இருந்திருக்காது. மற்றபடி சாதாரணமா நான் ஓரளவுக்கு நல்ல தசா புத்திகள் இல்ல நல்ல யோக தசா புத்திகள் வந்து மிக அற்புதமான பலன்களை தான் அனுபவிச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் வந்து நான்காம் இடத்துக்கு மார்ச் மாசத்துல அர்த்தாஷ்டம சனியை சஞ்சரிக்கிறார். அதனால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஆஹ் தாய் உடல்ல பாதிப்படும், தாயோட கருத்து வேறுபாடும், உறவுகளால பிரச்சனைகள் வரும். ஆஹ் வீடு வாகனம் சொத்து இருந்ததுன்னா அதுல வந்து சில சிக்கல்கள் வரக்கூடிய, செலவினங்கள் வரக்கூடிய நிலை இருக்கு. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த நினைவாற்றல் பிரச்சனைகள்லாம் இந்த நேரத்துல வரும், சோம்பல் அதிகமா வரும்.
வரும்.
ஸோ அதெல்லாம் தவிர்த்து நினைவாற்றல் அந்த அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நினைவாற்றல் அதிகம் பண்ணா அதுக்கு என்ன பண்ணணும், படிப்புல அதிக கவனம் செலுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும்.
ம்.
ஆஹ் அதே நேரத்துல இந்த ராகு பகவான் என்ன பண்றாருன்னா அவர் வந்து மூணாம் இடத்துக்கு வர்றார். எப்போ ஆஹ் மே மாசத்துல.
மே மாதம்.
கேது பகவான் வந்து ஒன்பதுக்கு போறார். ஸோ ராகு பகவான் மூணாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு அற்புதமான விஷயம். எப்படி அப்படின்னா ஆஹ் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும்.
ம்.
ஆஹ் எத்தனை பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துரும். ஆஹ் எப்பயுமே ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கும். ஆஹ் அந்த அர்த்தாஷ்டம சனியால் வரக்கூடிய எதிர்மறை பலன்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும்.
ஓகே.
அதனால வந்து அர்த்தாஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை, பட் கவனமா இருக்கிறது அவசியம்.
கவனமா இருக்கும்.
பயப்பட வேண்டாம், கவனமா இருங்க, அதுதான் முக்கியம்.
கவனம் இருந்தா போதும்.
கவனமா இருந்தா போதும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் தந்தை உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும், தந்தையோட கருத்து வேறுபாடு, பிதிர்வழி சொத்து பிரச்சனைகளை கொடுக்கும். ஆஹ் பட் இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து நான்காம் இடத்துக்கு போயிடுவார். அப்படின்ற பட்சத்துல குரு பகவானே அவருடைய ராசியை அவரே பாக்குறார்.
ஓகே.
ஓகேங்களா? அப்படின்ற பட்சத்துல அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அவங்களுக்கு நற்பலன்கள் நிச்சயம் உண்டு. ஆஹ் கணவன் மனைக்குள்ள பிரச்சனை அது சரியாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆஹ் புதிதாக வேலைக்கு முயற்சி வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தேவைன்னா அது கிடைக்கும்.
ம்.
பிசினஸ்ல வந்து நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் புதிய கூட்டாளிகள் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆஹ் எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த தாய் உடல்நிலை பாதிப்பு அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன், உறவுகளால் அந்த விஷயங்களை கவனமா இருந்தா போதும்.
இது மட்டும் கவனமா இருக்கு.
மற்றபடி மிகப்பெரிய நற்பலன்களை தரக்கூடிய காலம். ஒரு எழுபது சதவீதம் வந்து நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் இவங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்.
எதிர்பார்க்கணும். ம்.
ஏன்னா ராகு வந்து பாசிட்டிவா இருக்கு, குருவும் பாசிட்டிவா இருக்கு அப்படின்ற போது அதுக்கான பலன்கள் நம்ம கொடுக்கணும் இல்லையா?
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாம அவங்க தனிப்பட்ட ஜாதகம், ஓகேங்களா?
ம்.
அப்படி பார்க்கும்போது ஒரு எழுபது சதவீதம் நற்பலன்கள் நிச்சயம் உண்டு இவங்களுக்கு.
நல்லதா.
இவங்களுக்கு நல்ல நல்ல பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் வியாழக்கிழமையில போயிட்டு வேணும்னா ஒரு சனிக்கிழமையில போயிட்டு திருநள்ளாறு சனி பகவானை தரிசனம் பண்ணி, ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இல்லையா, பண்ணிட்டு குரு பகவான் ஆலங்குடியில அடுத்த நாளே கூட போயிட்டு ஆஹ் அன்றோ இல்ல அடுத்த நாளோ குரு பகவானை போயிட்டு ஆலங்குடியில தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பான விஷயமா அவங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும்.
குரு பகவானே வழி. சார், அடுத்தபடியா மகர ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி சார்?
மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு ஏழரை வருடமாக ஏழரை சனி. ஆஹ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல குரு பகவான் போன ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அப்படி இருக்கும்பொழுது அந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஓரளவு நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்லலாம். சனி பகவான் வாக்குச்சனியாக தான் சஞ்சரிச்சுட்டு இருக்க இருந்தாரு. அதனால வந்து பேச்சுல பிரச்சனை, பொருளாதார சிக்கல், எடுக்கும் முயற்சியில தடைகள் எல்லாமே இருந்துச்சு. பட் குரு பகவான் சஞ்சாரம் சாதகமா இருந்ததுனால அதை சமாளிச்சு அதுல இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு ஏப்ரல் மாதம் வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக நடந்து கொண்டிருக்கு. சரி, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்ற கொஸ்டின் வந்து ஒருத்தருக்கு வந்து ஏழரை வருடமாக இருந்த ஏழரை சனி விலகுது அப்படின்றதே ஒரு நல்ல விஷயம்.
ம். ம். நல்ல செய்தி.
எப்படி அப்படின்னா அந்த சுதந்திர உணர்வு, இப்போ வந்து எப்படி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நமக்கு சுதந்திரம் இருக்கோ அந்த மாதிரி அந்த ஏழரை வருஷமா அடிமைப்பட்டு கிடந்த இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து அந்த ஏழரை சனியிலிருந்து விலகுவதே சுதந்திர உணர்வு.
ம்.
அந்த சுதந்திர உணர்வை தரும்.
ம்.
ஒரு மனக்குழப்பம், இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள், உடல் உபாதைகள், குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், ஆஹ் இவங்களுக்காகவே சில தாழ்வு மனப்பான்மைகள், தன்னால் முடியுமா முடியாத சுய சந்தேகம், ஆஹ் எடுக்கும் முயற்சிகளில் எப்பயுமே ஒரு தடைகள் இருக்கிறது, இது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம்.
ம். ம்.
மனம் வந்து ஒரு தெளிவடையும், மனசு தெளிவடைஞ்சு இவங்களுக்கு சுற்றமும் மாறும். இவங்களுக்கு இருந்த நட்புகள், சுற்றங்கள், இவங்களுக்கு எதிர்மறையா இருந்தவங்கலாம் இவங்களுக்கு பாசிட்டிவா மாறக்கூடிய நிலை.
ம்.
இவங்களுக்கு விட்டு விலகி சென்றவங்களாம் தேடி வரக்கூடிய சூழல் எல்லாமே மாறக்கூடிய நிலை இருக்கும். மனதில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம், ஆஹ் தன்னால முடியுன்ற பாசிட்டிவ் திங்கிங், இது எல்லாமே அவங்களுக்கு வரப்போகக்கூடிய காலகட்டம். அது வந்தாலே ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் வந்துடும்.
வரும்.
அது மட்டும் இல்லாம ஆஹ் ராகு பகவான் வந்து மூணாம் இடத்துல மே மாசம் வரைக்கும், மே மாசத்துக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வராரு.
ம்.
ஆஹ் எட்டாம் இடத்துக்கு கேது போகணும். அப்போ பேச்சுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும்.
ஓ.
இவங்க பேசி லூஸ் டாக் விட்டு அதனால பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தாழ்வு வரும். இருந்தாலும் அதையும் சமாளிச்சிருவாங்க, அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எட்டாம் இடத்துல ராகு கேது மட்டும் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பும் சின்ன சின்ன விபத்துக்களை கூட அது அதுவும் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தாது. பட்டு ஆறாம் இடத்துக்கு குரு போறார். ஆறாம் இடத்துக்கு குரு போகும்போது கடன் பிரச்சனைகள், எதிர்கால பிரச்சனைகள், ஆஹ் இது எல்லாத்தையும் கொடுத்தாலும் அதுவும் பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னா மூணாம் இட சனி பலமா இருக்கும் பொழுது எப்பவுமே சனி தான் இருப்பதிலே ஆஹ் மற்ற பிளானட்ஸையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆள்.
ம்.
நீங்க வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனியில ஓரளவு மற்ற குரு எல்லாம் சாதகமா வந்தாலும் அந்த முழுமையா அது அந்த அஷ்டம சனியோ கண்டக சனியோ ஏழரை சனியோ விலகாது.
ம்.
அதனுடைய தாக்கம் இருந்திருக்கும், அதை சமாளிக்கக்கூடிய, அதான் வந்து பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனையை மாலி நம்ம பாலிஷ் போட்டு சமாளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனை தான், அதனால வலி குறையும், ஆஹ் சில விஷயங்கள் நம்ம பாசிட்டிவ் நடக்கும் அப்படின்னு தான் எடுக்க முடியும்.
இருந்து ஓகே.
அந்த மாதிரி கிரகங்களே பலம் வாய்ந்த கிரகம், கர்மா படி பலன்களை தரக்கூடிய ஒரே கிரகம், மற்ற பிளானட்ஸையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னா நம்ம சனி தான்.
சரி.
அப்படி மற்ற பிளானட்ஸ் கண்ட்ரோல்னா கட்டுப்படுத்தக்கூடியது.
கட்டு
நம்ம சூரியன் ராஜகிரகமா இருந்தாலும் சூரியனையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் தான் சனி பகவான்.
சனி.
ஆமா, அவன் புள்ள ஒரு புள்ள தப்பு பண்ணா அப்பா டென்ஷன் ஆக மாட்டான், அந்த மாதிரி அந்த மாதிரி.
<laughs> அந்த
சோ அதனால வந்து சனி சனி பகவான் தான் எல்லாருக்கும் பலம் வாய்ந்தவர். அவர் பலமா இருக்கார் மூணாம் இடத்துல.
ஓ.
மற்ற பிரச்சனைகள் வரலாம் போலாம், சனி பகவான் பலமா இருக்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டம். அவங்க தனிப்பட்ட ஜாதகப்படி நன்மையான காலகட்டமா இருந்தா அற்புதமான பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க.
ஓ.
ஓகேங்களா? அதுவும் சரியில்லை, அது சரியில்லாத போது ஓரளவு சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். மற்ற இந்த ராகு குருவோடனால சில தாக்கங்கள் வரும், அதை சமாளிச்சு அதை பத்தி கவலைப்படுது. சனி நல்லா இருக்கு, அதனால வாழ்க்கை அருவ நல்ல கட்டத்தை நோக்கி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு போகுதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பட்சத்துல அவங்க வந்து திருநள்ளாறுல போய் சனீஸ்வரர் சனீஸ்வரரை ஒரு சனிக்கிழமை வழிபட்டுட்டு அடுத்து ஸ்ரீரங்கத்துல போயிட்டு ரங்கநாதரை வழிபடுறது ஆஹ் ஒரு சிறந்த பரிகாரமா இவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஏன்னா ஏழரை சனி விலகுது, அதனால வந்து இந்த இந்த மாதிரியான வழிபாடு ஒண்ணு பண்றது வந்து ஆஹ் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை குறைச்சி ஆஹ் முடிந்த அளவுக்கு சீக்கிரம் எவ்வளவு விரைவில் நற்பலன்களையும் ஆஹ் அளிக்கக்கூடியதும் அதை கிடைக்கும் அவங்களுக்கு.
ஓகே. ம். அது ஸோ கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
கண்டிப்பா அதை பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நல்ல ஒரு பரிகாரத்தையும் சொல்லியிருக்கீங்க.